Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
தப்பு பண்ணுறவங்கள ed raid பண்ணணும், இன்கம் டேக்ஸ் ரெய்ட் பண்ணணும். ஆனால் அது வந்துட்டு எதிர்கட்சிக்காரங்களையே குறி வச்சுட்டு பண்ணுறது இந்த மோடி கவர்மெண்ட் வந்து இதை விட தவறு வேறு எதுவுமே கிடையாது.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அதனால இந்த ரேடை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ரேடை வச்சு அரசியல் பண்ணுறா பாருங்க, இந்த பிஜேபியும் இந்த திமுகவும் ரெண்டும் அயோக்கியனுங்க. எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் இன்றைக்கி ஏவிஎம் கிவிஎம் எல்லாமே இன்றைக்கி நடு ரோட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க.
அப்படி இருக்கும் அது உங்களுக்கு எங்கே இருந்துட்டா பரதேசி பசங்களை உங்களுக்கு 500 கோடி 600 கோடி வந்தது படம் எடுக்கிறதுக்கு. இந்த படத்தை வச்சுட்டு நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தன் பேசுகிறான். மகேஷ் பொய்யாமொழி, கல்வித்துறை, உதயநிதி பேரையும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நீ தப்பிச்சிக்கலான்னு சொல்லி நீ ஒரு ஸ்கூலுக்கு பெர்மிஷன் என்ஓசிக்கு 30 லட்சமாடா நீ வாங்குற.
ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம கடன் வந்து ஒரு 5 லட்சம் கோடி ஏறி இருக்குது. ஆட்சிக்கு வந்தப்போ 4.5 5 இருந்துச்சு, இப்போ 9 லட்சம் கோடி. இதெல்லாம் யார் கட்ட போகிறோன்னா மக்கள்.
தமிழ்
தமிழ்நாட்டில் இந்த ஈடியோட ரெய்டு போன வாரம் எல்லாம் இருந்துச்சு. நிஜமாகவே எனக்கு ரொம்ப ஆசை பேசணுன்னா என்னால் ஒரு வார்த்தை பேச முடியல. ஓகே, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க, அம்மா உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் நல்லா தான் இருக்கிறேன், இன்னும் கூட கொஞ்சம் இருமல் இருக்கிறது. ஆனால் இந்த ed raid வந்து தப்பு பண்ணுறவங்கள ed raid பண்ணணும், இன்கம் டேக்ஸ் ரெய்ட் பண்ணணும். ஆனால் அது வந்துட்டு எதிர்கட்சிக்காரங்களையே குறி வச்சுட்டு பண்ணுறது இந்த மோடி கவர்மெண்ட் வந்து இதை விட தவறு வேறு எதுவுமே கிடையாது.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஏன் உன் கட்சியில் இருக்கவெல்லாம் யோகிய சிகாமணிகளா இல்லாட்டி உத்தம புத்திரர்கள்? உன் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இருந்த போனாங்க இப்போ ஒருத்தன் அண்ணாமலை, இப்போ வந்திருக்கான் ஒருத்தன் நாயனார்னு சொல்லி. இவன் வந்து ஒரு சாராய வியாபாரி, அவன் வந்து ஒரு பிளாக்மெயிலர், பொம்பளை பொறுக்கி பிளாக்மெயிலர். அப்போ இவன் எல்லாம் வந்து ஒரு இதுதான். அப்போ இவனுங்களெல்லாம் எங்கே ரேட் பண்ணுற? ஏன் அண்ணாமலையும் கூட இந்த மண் இது பண்ணுற குவாரி பண்ணுறவங்க கிட்ட லட்ச லட்சம் கோடி கோடியாக வாங்கியிருக்கான். உங்கள் கட்சியில் இருக்கவங்க கேசவ விநாயகம் எல்லாருமே வாங்கியிருக்காங்க. அப்போது அவங்களெல்லாம் எந்த ரேட் பண்ண போகிற?
ம்.
இந்த இடி அண்ட் ஐடி. இங்கே இவனுங்க வந்து இந்த டாஸ்மாக்கை வச்சு கொள்ளடிச்சது தவறு தான், ரேட் பண்ணுறது ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க பாருங்கள்.
ம்.
இப்போது இந்த ஸ்டாலின் இவ்வளோ பேசின ஸ்டாலின் இந்த 3 வருஷமாக இந்த நிதி ஆயோக் இதுக்கு நிதி ஆயோக் இதுக்கு போகவே இல்லை.
ம்.
இது என்னென்னா முதல்ல வந்து நிதி ஆயோக்னு சொல்கிறது பிளானிங் கமிஷன். 5 வருஷத்துக்கு பிளானிங் பண்ணுவாங்க, என்னெல்லாம் நம்ம பண்ண போகிறோம் செய்ய போகிறோன்னு. அப்போ இந்த பிளானிங் கமிஷன் வந்து வந்தது வந்து முதல் முதல் நேரு பீரியடில்.
ம்.
அப்போ எவ்ரி 5 இயர்ஸ் என்னென்ன நம்ம நாட்டுக்காக பிளானிங் பண்ணுறாங்க, ரயில்வேஸு, படிப்பை பற்றி, அப்புறமேல் இந்த ஸ்பேஸ் இது, இராணுவத்துக்கு, ஹெல்த்துக்கு, வெவ்வேறு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அந்த மாதிரி வந்தது தான்.
ம். படி. ஆ.
நிறைய இந்த டிஆர்டிஓன்னு சொல்லிட்டு நிறைய என்ன சொல்கிறது வந்திருக்கு.
ஓகே.
அமுல் வந்து முதல்ல ஆனந்த்னு சொல்லி பால் வெண்ணெய் குஜராத்தில். அப்போ வந்து டாக்டர் குரியன்னு சொல்லிட்டு ஒரு மலையாளத்துக்காரர் தான் அதை ஆரம்பித்தார். நல்லா கோஆப்ரேட்டிவ், சின்ன சின்ன உங்கள் ஊர் பக்கம்லாம் இருக்குல்ல கோஆப்ரேட்டிவ், பால் பார்த்து பார்த்து வாங்கி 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 வச்சுது.
ஓகே. ஆமா. பால் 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 பண்ண அது மாதிரி சின்ன.
அப்போ வந்து அதை வந்து ஆப்ரேஷன் ஃப்ளட் ஆப்ரேஷன் சொல்கிறது இவங்க சொல்கிறாங்க 1970ல் தான் வந்துச்சுன்னா அது கரெக்ட் கிடையாது. 1965 64லேயே லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது போய் அங்கே குரியன், டாக்டர் குரியனை போய் பார்த்து நான் மக்களை சந்திக்கணும்னு சொல்லும்போது அவர் சொல்லிக்கிறார், ஐயோ நீங்கள் பிரைம் மினிஸ்டர், நீங்கள் போய் மக்களை சந்திச்சா எப்படி உங்கள் செக்யூரிட்டினா அவர் இல்லை. அப்போ ஒரு வில்லேஜில் ஒரு வீட்டில் அவங்களுக்கு தெரியல இவர் பிரைம் மினிஸ்டர்னு கூட அவங்களுக்கு தெரியல.
ஓ!
அந்த வில்லேஜில் இருந்தவங்களுக்கு அந்த கிராமத்தில் இவர் அங்கே மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு எல்லாம் பண்ணி டாக்டர் குரியனை அந்த NDDB அந்த இதுக்கு வந்துட்டு புதுசாக உருவாக்கி விட்டு அதோட சேர்மனை அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஆ.
ஆனால் 1970ல் தான் அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு ஒரு இதாக.
ஓகே, ஓகே.
ஆனால் 1964 65லேயே உருவாக்கியாச்சு. இது வந்து மோடிக்கு ஒன்றுக்கு இப்போ மோடி எங்கேயோ ஒரு 2-3 வருஷமாக அவன் தான் செஞ்ச மாதிரி. மோடிக்கு எப்படி தெரியுமா, எனக்கு வந்து நான் வந்து பெரிய மறுபடியும் நேருவோட ஃபேன் கிடையாது.
ம்.
ஆனால் யார் நல்லா செஞ்சாங்களோ அதுக்கு அந்த அவங்களுக்கு அந்த பாராட்டை கொடுத்துடலாம்.
ம்.
இவன் ஒன்றுமே உருப்படியாக பண்ணல, எல்லாமே அடுத்தவன் காப்பி பண்ணிட்டு நான் பண்ணேன் நான் பண்ணேன்.
ம்.
இப்போ நம்ம இந்த லைஃப் இன்சூரன்ஸ் உயிர் காப்பு திட்டம் அதெல்லாமே நம்மளுக்கு தமிழ்நாட்டில் முதலே வந்தாச்சு, நம்மளுக்கு முன்னால் ஆந்திர பிரதேஷில் வந்தாச்சு.
ஆ.
அப்போ வந்து எந்தெந்த மாநிலம் அதை கொண்டு வந்து நம்ம பாராட்டணும். ஆனால் இப்போ மோடி வந்து இதெல்லாம் காப்பி பண்ணிட்டு என்னமோ தான் தான் எல்லாம் பண்ண மாதிரி எல்லாத்துக்குமே பெருமை பீச்சிட்டு இருக்கான். இந்த நிர்மலா சீதாராமன் நம்ம கூப்பிட்டோம்ல, வாடி பேட்டிக்கு வா, நம்ம பேசலாம், நீ நானும் பேசலாம், நீ நானும் நிற்கலாம் ஒரு தொகுதியில், நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன், ஓகே.
ஆ, ஆமாமா. ம். நீங்க ம்.
உங்களாட்ட நான் போய் இப்போ பணத்து இந்த எலக்ட்ரானிக் மிஷினெல்லாம் நான் ஏமாற்ற மாட்டேன். தோத்தாலும் கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நிற்கணும் உங்களுக்கு முன்னால். உனக்கு தைரியம் தான், நீ நிஜமாகவே ஒரு நல்ல பொம்பளையாக இருந்தால் வா தமிழ்நாட்டில் வந்து நில்லு. நீ தமிழ்நாட்டுக்காரி தானே, நானும் இங்கே தான் தமிழ்நாட்டில் பிறந்தேன், ஓகே.
ம்.
நீ பிறந்த ஊர்லேயும் நீ நிற்காத, நான் பிறந்த ஊர்லேயும் நிற்காத, நம்ம ரெண்டு பேர் தனியாக ஒரு ஊரில் போய் நிற்கலாம். ரெண்டு பேரும் ஒரே ஊரில் நிற்கலாம். நீயா நானான்னு பார்க்கலாம். உனக்கு 10,000 1 கோடி மக்களும் வரலாம் உனக்கு வேலை செய்யறதுக்கு. நீ ஜெயிக்கிறது பற்றி கூட எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் உன்னை சவால், நீ நிஜமாகவே முதுகெலும்பு இருக்க ஒரு பொம்பளையாக இருந்தாலும் வந்து நின்று காட்டு.
ம்.
அதே மாதிரி தான் மோடி, உனக்கிட்ட 10, 100, 1000 பேர் வந்து உனக்கு டொனேஷன் கொடுப்பாங்க. எனக்கு ஒரு ஈ காக்கா கூட டொனேஷன் கொடுக்காது. ஆனால் நேர்மையாக நான் சம்பாதிச்ச காசில் நான் நின்று காட்டுவேன். ஆகையால நீங்கள் நினச்சிக்காதீங்க எல்லாருமே மக்கள் வாயை மூடிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ed raid இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த வரையிலும் இது ரெய்டு கரெக்டு தான். ஆனால் அதை வச்சு நீ பிளாக்மெயில் பண்ணுற பாரு, அது தப்பு. அதுக்குள்ளார பாருங்க, இந்த ஸ்டாலின் இவ்வளோ நாள் பெருமை பீச்சிச்சு, இப்போ இது எதுக்கு நீ ஓடின, நீ வெள்ளக்கொடியை தூக்கிட்டு போயிருக்கிற, அங்கே சமரசம் ஆகுது. ஓகே, என்னமோ பெரிய ஒன்று முன் வரிசையில் உட்கார வச்சா இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. டெஃபினெட்லி தமிழ்நாடு வந்து எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்த காலத்தில் தமிழ்நாடு ஒரு டெவலப்டு ஸ்டேட். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ மேல்.
தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல. இல்லாம.
இப்போ இந்த யூபி பீகார்லலாம் கம்பேர் பண்ணோம் தமிழ்நாடு ஃபார் இது. அப்போ வந்துட்டு என்னமோ இதெல்லாம் வச்சுட்டு என்னமோ பெருமை பிச்சு இந்த திராவிட ஊடகங்கள் என்னமோ வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஈடியை பிடிச்சி மிரட்டினாங்க வச்சாங்க. ஈடியை பிடிச்சி மிரட்டியிருந்தாங்கன்னா நல்லது தான். That is அவங்க தவறாக துஷ்பிரயோகம் பண்ணாங்கன்னா அந்த பவரை துஷ்பிரயோகம் பண்ணும்போது ஒரு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டால் கரெக்டு தான். ஆனால் இது பாமர மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குது இந்த கோர்ட்டுகளால், அதை பற்றி எந்த ஊடகம் பேசுது, எந்த அரசியல்வாதி பேசுகிறான்?
ம்.
இப்போ பாமர மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, யார்கிட்ட போய் நீங்கள் மணி அடிப்பீங்க? அந்த காலம் நம்ம என்ன மனு நீதியா? அன்றைக்கி மனு நீதி சோழன் மாடு வந்து அடிச்சது கூப்பிட்டாரு.
ஆ.
இப்போ நம்ம மனுஷன் போய் பார்த்து வே வே வேன்னு கத்துனாலும் எந்த ஒரு பரதேசி அரசியல்வாதியும் நம்மளை பார்த்து பேச மாட்டான், ஓடிடுவான். இல்லாட்டி சரி சரின்னு சொல்லி நம்ம கொடுத்த இதை மனுவை எடுத்து குப்பைத்தொட்டியில் போட்டு போவான்.
வாங்கி.
அதனால இந்த ரேடை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ரேடை வச்சு அரசியல் பண்ணுறா பாருங்க இந்த பிஜேபியும் இந்த திமுகவும் ரெண்டும் அயோக்கியனுங்க. இதில் வந்துட்டு அண்ணா திமுகலையும் இவங்க அயோக்கியத்தனம் பண்ணாங்க டாஸ்மாக்கில், இந்த டிஎம்கேவும் பண்ணுது. இவங்க ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணிகள் கிடையாது. அதே மாதிரி இப்போ ஏதோ வந்து ஒரு 3-4 பரதேசி பசங்க அவனுங்கக்கிட்ட இந்த எங்கே 500 கோடி 600 கோடி வந்துச்சு. நீ என்ன பாரம்பரியமாக நீ என்ன டாடா பிர்லா குடும்பத்துலேருந்து வந்து நீ வந்து இந்த பணத்தை வச்சுட்டு வந்து நீ சினிமா எடுத்தியா?
ம்.
கிடையாது.
ம்.
எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் இன்றைக்கி ஏவிஎம் இவிஎம் எல்லாமே இன்றைக்கி நடு ரோட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க.
அப்படி இருக்கும் அது உங்களுக்கு எங்கே இருந்துட்டா பரதேசி பசங்களை உங்களுக்கு 500 கோடி 600 கோடி வந்தது பணம் எடுக்கிறதுக்கு? இந்த படத்தை வச்சுட்டு நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தன் பேசுகிறான். வந்து இந்த ட்ரிச்சி சூர்யான்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுகிறார். பேசுகிற பற்றி நான் தப்பே சொல்ல, வெளியே கொண்டு வர்றாரு. அவர் வந்து திமுகவில் அவங்க அப்பா இருக்கிறாரு, திமுகலேருந்து பிஜேபிக்கு அந்த தம்பி போனார், அங்கேருந்து திருப்பி வந்துட்டார் வெளியே. ஆனால் அட்லீஸ்ட் பேசுகிறாரு அந்த தம்பி, நான் அதை பாராட்டுறேன்.
ம்.
என்னென்னா தைரியமாக வெளியே கொண்டு வராரு இந்த அசிங்கத்தெல்லாம். நான் அதை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணுறாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த தம்பி பேசுகிறதெல்லாம் நியாயமாக தான் பேசுகிறார்.
ம்.
அட்லீஸ்ட் 90% ஆஃப் it நியாயமாக பேசுகிறார். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நடிகைங்களுக்கு ஒரு நாள் இரவு இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, நேரம் கழிக்கிறதுக்கு 30 லட்சம், 35 லட்சம், 40 லட்சம், 40 அந்த லூயி விட்டான் ஒரு பை 45 லட்சத்துக்கு 40 நடிகைகளுக்கு வாங்கி கொடுத்தாங்க. எவன் அப்போ வீட்டு காசு?
வா,
எவ்வளோ பேர் பாவம் சோத்துக்கு இல்லாமல், படிப்புக்கு இல்லாமல், ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
சாப்பாடு கூட.
ஒரு 10 ஹாஸ்பிட்டல் கட்டினா என்னடா அவங்களுக்குலாம் பரதேசி பிச்சைக்கார வாயில் கெட்ட வார்த்தை வருது. ஏன்னா வயிறு எரியுது. எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர்த்துக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுன்னா ஹாஸ்பிட்டலில் நியாயமாக ஜிஹெச்லேயே பணம் வாங்குறான்.
ம்.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அப்படியே ரத்தத்தையே உரிச்சிருவான்.
புளியறான்.
அப்போ எவ்வளோ பேர்கிட்ட சடனாக ஒரு 10 லட்சமோ 5 லட்சமோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வீட்டில் காசு இருக்குது.
ஓகே.
படுபாவிங்களா பரதேசிங்களா இவ்வளோ பணத்தை போய் ஒரு சினிமா எடுக்கிறதுக்கும் இந்த தேவடியாங்க பின்னால் ஓடிட்டு எவ்வளோ செலவு பண்ண. நான் இன்னும் பச்சை பச்சையாக பேசுவேன். நம்ம படிப்பு நம்மளை கொஞ்சம் பொறுமையாக இருகித்தான்னு சொல்லுது இல்லையா?
ம்.
வயிறு எரியுது.
ம்.
ஏன்னா இப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தங்கிட்ட 500னா ஒரு 100 கோடிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம்.
ஓ, தாராளமாக கட்டலாம்.
ஒரு 100 இல்லை 200 கோடிக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் ஒரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கட்டினேன்னா 30, 30, 32, 39 எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் இருக்குது.
ம்.
ஏன்னா டெய்லி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, அது இன்ட்டு அது போட்டிங்கன்னா நீங்கள் இந்த மணல் கொள்ளையிலையும் இந்த டாஸ்மாக் கொள்ளையில் அடிக்கிற பணத்தை வச்சு நம்ம இந்த மருத்துவ சிகிச்சை கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த இருக்கும் ஸ்கூல்கள் இன்னும் பெருசாக எதுவும் கட்ட வேண்டாம்.
ஆ.
இருக்கிற ஸ்கூல், இந்த கவர்மெண்ட் கார்பரேஷன் ஸ்கூலெல்லாம் நல்லா இது பண்ணி அப்கிரேட் பண்ணி இந்த டீச்சர்ஸ் எல்லாம் நல்ல குவாலிட்டி டீச்சர்ஸை வச்சு படிக்க வைக்கலாம், படிப்பு சொல்லி கொடுக்கலாம்.
இல்ல. ஆ. ஆமாம்.
ஆனால் அதை பற்றி எவனும் கவலை பண்ணல. இந்த பரதேசி அந்த ஒருத்தருக்கு அந்த அவன் பேர் மகேஷ் பொய்யாமொழி, கல்வித்துறை இது ஒரு மாமா வேலை.
ம்.
டேய், உனக்கு வந்து இப்போவே கடவுள் உனக்கு போன வருஷமே ஏதோ ஹார்ட் அட்டாக்கே ஏதோ கொடுத்தாரு, நீ நினச்சிட்டு இருக்காத. நீ இந்த உதயநிதி பேரையும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நீ தப்பிச்சிக்கலான்னு சொல்லி நீ ஒரு ஸ்கூலுக்கு பெர்மிஷன் என்ஓசிக்கு 30 லட்சமாடா நீ வாங்குற? சரிக்குமா உன் உடம்புக்கு இதெல்லாம்? நான்லாம் டொனேஷன் வாங்க மாட்டேன். நான் டொனேஷனும் கொடுக்குறதா இல்லை. நீ ஸ்கூலை கொடுத்தா கொடு, எனக்கு வரணுன்ட்டு இருந்தால் வருது. ஆனால் 30 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. எது? அந்த என்ஓசிக்கு.
ஆ.
அப்போ இந்த பணம்லாம் இவங்களுக்கு சரிக்குமா? இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் இந்த எஸ்எஸ்விஎம் இவங்கெல்லாம் எங்கேருந்து 4 ஸ்கூல் 5 ஸ்கூல்லலாம் ஆரம்பிக்கிறாங்க? டொனேஷன் 1.5 லட்சம் 2 லட்சம்.
ம். 2 லட்சம்.
ஒரு பேபி கிளாஸ்க்கும் ஃபஸ்ட் கிளாஸ்க்கும் என்னடா 1.5 லட்சம் 2 லட்சம் டொனேஷனு? இவங்கெல்லாம் வந்துட்டு படிப்பாளர்களாக என்ன கல்வி என்ன சொல்கிறது, இதுங்களெல்லாம் பெரிய கல்வி அரசர்கள், கல்வி மேதாவிங்கன்னா படுபாவிங்களா?
படிப்பை சொல்லிக் கொடுக்கலாமா?
நீங்களாம் கொள்ளையர்கள். நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க, நாட்டையும் மக்களையும் கொள்ளை அடிக்கிறீங்க. ஓகே, இந்த இது ஒன்று வந்து ஹாஸ்பிட்டல், இந்த கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல், ஒன்று வந்து இந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ் கொள்ளை அடிக்கிறாங்க. அப்போ வந்து மக்களுக்கும் அறிவு இருக்கணும். எதுக்கு நீங்கள் ஓடி போய் அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸில் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை சேர்க்குறீங்க? தேவையில்லை. அதனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் 1000 கோடி கொள்ளடிச்சிருக்கான்னு சொல்கிறான் டாஸ்மேக்கில், ஒருத்தன் 30,000 கோடின்னு சொல்கிறான், ஒருத்தன் 1 லட்சம் கோடின்னு சொல்கிறான். ஆனால் இன்றைக்கி நம்ம கடன் வந்து ஒரு 5 லட்சம் கோடி ஏறி இருக்குது. ஆட்சிக்கு வந்தப்போ 4.5 5 இருந்துச்சு, இப்போ 9 லட்சம் கோடி. இதெல்லாம் யார் கட்ட போகிறோன்னா மக்கள். இந்த பெண்கள் ஒரு சிலர் நல்லா அழகாக பேசியிருக்காங்க. இந்த 1000 ரூபா உங்களுக்கு தேவையான நல்லா காரி துப்பியிருக்காங்க. இந்த 1000 ரூபா கொடுக்கறத விட நல்ல கல்வி கொடுங்க, நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுங்க, இது ஃபெசிலிட்டிஸ் கொடுங்க, எங்களுக்கு இந்த 1000 ரூபா வேண்டாம், நாங்கள் கேட்கல, நாங்கள் ஒன்றும் ஃப்ரீ பஸ் கேட்கல. ஒரு சில பெண்கள் நல்லா பேசியிருக்காங்க.
நல்லா பேசணும்.
நம்ம அவங்கள எல்லாத்தையும் பாராட்டணும். ஓகே, ஒவ்வொருத்தரும் பேசின வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் முத்தான வார்த்தை. ஓகே, தங்கத்தால் முத்தான வார்த்தைகள் பேசியிருக்காங்க. ஆனால் அது எவனா ஒருத்தன் கேட்பானா?
ம்.
பரதேசிங்களா, உங்களுக்கு தாண்டா அந்த அவங்க பெண்கள் பேசியிருக்காங்க, உங்கள் காசு வேணாம், உங்கள் காசு இல்லைடா, எங்கள் காசை நீங்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு எங்களுக்கே நீங்கள் என்ன பெரிய உதவி செய்கிறது மாதிரி அந்த காசே வேண்டாம். எந்த ஒரு கட்சியும் அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரி அயோக்கியர்களோடு சேர்ந்து நீங்கள் அலையன்ஸ் போட்டு நின்னானா நீங்களும் அயோக்கியர்கள் தான், நீங்களும் அயோக்கியர்கள் தான்.
Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.